வணக்கம், நான் ஹீலர் பொன்ராஜாங்க, Amirtha அக்குபஞ்சர் கிளினிக்கினுடைய மேனேஜிங் டைரக்டர், சேலத்துலேருந்து. இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோவில் TCM அக்குபஞ்சர் என்ன அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்திய அரசாங்கமானது டபிள்யூஹெச்ஓடைய வழிகாட்டுதல் படி TCM அக்குபஞ்சரை இண்டிபெண்டன்ட் சிஸ்டம் அப்படின்னு நம்முடைய இந்தியன் கவர்மெண்ட் அறிவித்தாங்க. நாம் படித்த அக்குபஞ்சருக்கும் TCM அக்குபஞ்சருக்கும் என்ன வித்தியாசங்கிறது நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். முழு வீடியோவில் நீங்கள் அதுக்கு முழு வித்தியாசம் பார்க்க போகிறோம். நம்ம சுருக்கமாக சில வித்தியாசம் மட்டும் இப்போ நான் சொல்கிறேங்க. நம்ம நார்மல் அக்குபஞ்சரில் பஞ்சபூத புள்ளியை பார்ப்போம், பஞ்சபூத தத்துவம், அப்புறம் Pulse நாலு. ஆனால் டிசிஎம்ல இருபத்தொம்போது Pulse இருக்குன்னு சொன்னால் நம்ம அதை படித்தோம், கற்றுக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோங்க. என்னங்க வித்தியாசம்? அனுபவம் சார்ந்து சொல்ல முடியும்னா, ஒரு நபர் மரணம் எத்தனை நாளில் எப்போ எவ்வளோ நேரத்தில் வந்து இறந்துருவார் அப்படிங்கிறத நூறு சதவீதம் இன்றைக்கி நவீன மருத்துவத்தை விட வேகமாக அதிகாரப்பூர்வமாக நம்ம சொல்ல முடியும்னா, நம்ம TCM அக்குபஞ்சரில் கூடிய பல்ஸில் கேட்ரிங் பல்ஸ்னு கேட் ஒரு Pulse இருக்குது. அந்த பல்ஸை முழுக்க நுணுக்கமாக கற்றுட்டு பார்க்க தெரிஞ்சால் எத்தனை மணி நேரத்தில் இறந்துருவார், எவ்வளோ மாதம் எவ்வளோ வருஷம் கழித்து இறந்துருவாருன்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இது எங்களுடைய அனுபவ பதிவு. இந்த விவரம் நார்மல் அக்குபஞ்சரிஸ்டுக்கு சொல்லக்கூடிய நாலு வகை பல்ஸில் இல்லைங்க. அடுத்ததாக கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுது, ஹார்ட் அட்டாக் வரப்போகுது, அது இதயம் நிற்க போகுது. இந்த விஷயத்தை லெதர் பல்ஸ்னு ஒரு Pulse, அந்த பல்ஸை நுணுக்கமாக நீங்கள் பார்க்க கற்றுக்கிட்டீங்கன்னா ஹார்ட்டினுடைய நிலைப்பாடு என்ன, இன்னும் இதயத்தினுடைய வலு எப்படி இருக்குது, இதயம் எவ்வளோ நாளில் நிற்க போகுது, எத்தனை மாதம் தாங்கும், கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முன்னால் கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுது, எத்தனை சதவீதம் கிட்னி சிறுநீரகத்துடைய ஆயில் இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்குது, நம்மளால் ஒரு பல்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம நுணுக்கமாக இன்றைக்கி இருக்க சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் இணையாக நம்ம சொல்ல முடியும்னா கட்டாயம் TCM அக்குபஞ்சரில் கூட இந்த Pulse சொல்லும். அதே மாதிரி கரு உண்டான ஒரு வாரம் கழித்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா ரெட்டை குழந்தையா குழந்தை ஆரோக்கியமாக நல்லா இருக்கா, ரொம்ப சரியாக சொன்னால் எங்களுடைய அனுபவ பதிவுன்னு சொல்ல முடியாது. நான் சொல்ல என்னுடைய மகன் தமிழரசன், கீழே தமிழரசன் தான் சொல்லணும், அவர் தான் எக்ஸ்பீரியன்ஸில் வயிற்றில் குழந்தை இறந்துருக்குது அப்படிங்கிறதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் ஸ்கேன் பார்க்காம. அப்போ ஸ்கேனில் பார்த்தா என்ன தெரியுமோ ஸ்கேனே பார்க்காம ஒரு மிகப்பெரிய ஒரு டயக்னோஸ் சிஸ்டம் இந்த இருபத்தொம்பது பல்ஸில் அவ்வளோ பெரிய நுணுக்கமான விஞ்ஞானபூர்வமான ஆதாரபூர்வமான பல்ஸை டிசிஎம்மில் கூட இருபத்தொம்பது பல்ஸில் ஒரு Pulse. இதெல்லாம் நீங்கள் முழுமையாக TCM கற்றுக்கும் போது தான் இதை தெரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக Tongue டான்ஸு, நாக்கில் இருக்கக்கூடிய சில அந்த கலரு, அந்த சேஃபு, இந்த மாதிரி சில விஷயங்களை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு நபருக்கு ஸ்ட்ரோக் வரப்போகுது, இன்றைக்கி இரவு ஸ்ட்ரோக் வரப்போகுது அப்படி சாயந்தரமே நம்மளால் சொல்ல முடியும். ஒரு நாக்கு நேராக இருக்குதா கோணையாக இருக்கா, அந்த நாக்கில் கூட விஷயங்களை மட்டும் வச்சுக்கிட்டு பக்கவாதம் ஸ்ட்ரோக்கு வர்றதுக்கு முன்னாலே நம்மளால் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி ஸ்ட்ரோக்கு வராமல் பாதுகாக்க முடியும். டிசிஎம்ல அதுக்கான புள்ளிகள் இருக்குது. இது நம்ம அனுபவத்தில் பார்த்து ஸ்ட்ரோக்கு வந்தவங்களையும் பார்த்துங்க, ஸ்ட்ரோக்கு வராமல் காப்பாற்றப்பட்டும் இருக்குது. இதெல்லாம் எங்களோட அனுபவ பதிவு. அடுத்தது டிசிஎம்மில் பல தத்துவங்கள் ஒன்று வைட்டல் சப்ஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய தத்துவங்கள். அந்த தத்துவத்தில் நிறைய பொருட்கள் இருக்குது. சிய்யு, blood, body fluids, essence, soul அப்படின்னு. இந்த சோலுங்கிற விஷயத்தை சொல்லும்போது என்னால் ஒரு நபர் எவ்வளோ கொடூரமாக நபரமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கொலகாரனாக இருந்தாலும் சரி, இல்லை கட்டுக்கடங்க முடியாத கோபம் உள்ளவராலும் சரி, ரெண்டு பேருக்குள்ள இணக்கம் சேரவே மாட்டேங்குது, நட்பே வரமாட்டேங்குது கணவன் மனைவிக்குள்ள. இந்த மாதிரி அவங்க உயிரே அப்படி தான் பிறந்திருக்காங்க, அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கான்னு சொன்னால் கூட அவங்களையே மாற்ற முடியுமா அப்படின்னா சோல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா நம்மளால் பண்ண முடியும். அதாவது ஒவ்வொரு நபருக்கும் ஒரு உயிருக்குன்னு தெரியும். ஆனால் TCM அக்குபஞ்சரில் பிரத்யேகமாக ஒரு உறுப்புக்கு உயிர் இருக்குது. ஹார்ட்டுன்னு ஹார்ட்டுக்கு சோல் இருக்குது, ஹார்ட்டுக்கு தனியாக உயிர் இருக்குது. கிட்னினா கிட்னிக்கு சோல் இருக்குது, கிட்னி உயிர் இருக்குது. அப்போது ஒரு கோழையை வீரனாக்க முடியுமா? முடியும். மிகப்பெரிய கஞ்ச பேசினார், ஒரு பைசா தரமாட்டாங்க. சேவைன்னா என்னன்னு தெரியும், அவர் சேவை செய்ய வைக்க முடியுமா? லிவரோட சோலை ட்ரீட் பண்ணால் அவங்கள சேவை மனிதராக ஆக்க முடியும். தன்னம்பிக்கை இல்லைங்க, வீரமே இல்லைன்னா ஒரு will power, அவருக்கு கிட்னியோட சோலை ட்ரீட் பண்ண முடியுமா? அவர் மிகப்பெரிய வீரனாக பலசாலி தன்னம்பிக்கை உள்ள நபராக மாற்றி அவர் நம்ம வியாபாரத்தில் மற்றவங்களை ஜெயிக்க வைக்க முடியும். இவ்வளோ பெரிய அற்புதமான ஆழமாக நுணுக்கமான மிகப்பெரிய மருத்துவ விஞ்ஞானம் சார்ந்த, சரியாக சொன்னால் ஆதாரமுள்ள ஒரு மருத்துவ முறை தான் அக்குபஞ்சர். அது TCM அக்குபஞ்சர் தான். நார்மலாக நம்ம அக்குபஞ்சர் படித்தது ஒரு பன்னெண்டு விதமான சக்தி ஓட்ட பாதை, பன்னெண்டு மீடியம் தான். அது இல்லாமல் இன்னும் கூட ரெண்டு டியூ சேனல் ரெண்டு சேனல் நம்ம பார்த்த அனுபவம் சில பேருக்கு இருக்கலாம். ஆனால் TCM அக்குபஞ்சர் எழுபத்தி ரெண்டு மீடியம்னு சொல்கிறாங்க, எழுபத்தி ரெண்டு விதமான சக்தி ஓட்ட பாதை. அதில் எக்ஸ்நானடி வெசல்ஸ் அப்படின்னு ஒரு சக்தி ஓட்ட பாதைங்க. அந்த சக்தி ஓட்ட பாதையில் கூட புள்ளிகளை தூண்டுறது மூலிமா, அந்த முறையை கையாளுறது மூலிமா பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டு இருந்த ஜெனட்டிக் செல்லை உருவாக்கக்கூடிய நோய்களையும் அந்த வாழ்க்கை முறை மாற்ற முடியும். சரியாக சொன்னால் ஒரு குடும்பத்தில் கருப்பாகவே பிறந்துட்டு இருப்பாங்கன்னா அவங்கள கருப்பு இல்லாமல் சிகப்பாக மாநிறமாக மாற்ற முடியும். நான் சொல்ல உண்மை. ஒரு ஏதோ ஒரு குறப்பிரசவம் வந்துட்டே இருக்குன்னா அந்த குறப்பிரசவம் இல்லாமல் சரியாக மாற்ற முடியும். இப்படி பரம்பரையாக வந்த குணம், பரம்பரையாக வந்த உடல் அமைப்பு, இதையே கட் பண்ணி அடுத்து உண்டாகக்கூடிய குழந்தை அந்த ஜெனட்டிக்கையே மாற்ற முடியும். ஒரு ஜென்ரேஷனே நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு குறையுள்ள விஷயத்தை நிறைவு பண்ண முடியும், நிறை செய்ய முடியும். நான் சொல்கிற குறையை நிறைவாக்க முடியும். முடி கொட்டிகிட்டே இருக்குது குடும்பத்தில், இப்போ எப்போ பார்த்தா சொல்கிறதுல வந்துகிட்டே இருக்குது, நம்ம இல்லாமல் தடுக்க முடியும். இதெல்லாம் சாத்தியக்கூறு. ஆனால் அதுக்கான முழு விஷயமும் TCM அக்குபஞ்சர் தாங்க இருக்குது. நல்லது, முழுமையான TCM பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நான் ஹீலர் பொன் ராசா அவர்களுடைய மகன் ஹீலர் தமிழரசன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பஞ்சபூத அக்குபஞ்சருக்கும் TCM அக்குபஞ்சருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு TCM அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அக்குபஞ்சர் மட்டும் கிடையாது. அக்குபஞ்சர் மாதிரியே எட்டு வகையான சிகிச்சை முறைகளை உள்ளடக்கியது தான் TCM. இதனோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Traditional Chinese Medicine. அதாவது சைனால பயன்படுத்தக்கூடிய பல வகையான பழங்கால சிகிச்சை முறைகளை ஒன்றா சேர்த்தி அதை ஒரு கம்பைன்டு ட்ரீட்மெண்ட் சிஸ்டமாக கொண்டு வந்தாங்க. அதுதான் டிசிஎம்னு சொல்லக்கூடிய Traditional Chinese Medicine.
அந்த எட்டு வகையான சிகிச்சை முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அக்குபஞ்சர், ரெண்டாவது Moxibustion, மூணாவது Cupping தெரப்பி, நாலாவது Electro Acupuncture, அஞ்சாவது Tui Na அப்படின்ற ஒரு வகையான மசாஜ் தெரப்பி, அடுத்து ஆறாவது சீகாங் அண்டு தாய்ச்சி அப்படின்ற உடற்பயிற்சி, ஏழாவது ஹெர்பல் மெடிசன், எட்டாவது டயட்ரி ரெக்கமெண்டேஷன். சரி, இந்த எட்டு வகையான சிகிச்சை முறையை ஒன்றா சேர்த்து எப்படி பயன்படுத்துறது, ஏன் இது மட்டும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நாங்கள் டிசிஎம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Five Elements மாதிரி வைட்டல் சப்ஸ்டன்ஸ்னு ஒரு ஃபிலாசபி இருக்கு. அதே போல் யின் யாங் அப்படின்னு ஒரு ஃபிலாசபி இருக்கு. அக்குபஞ்சர் மருத்துவத்துக்கு மொத்தம் மூணு அடிப்படை தத்துவம். இந்த மூணு அடிப்படை தத்துவங்களே தான் மீதி இருக்கிற சிகிச்சை முறைகளுக்கும் பயன்படுத்துறாங்க. அதனால தான் ஒரே மாதிரியான அடிப்படை தத்துவங்களை கொண்ட எல்லா சிகிச்சைகளையும் ஒன்றா சேர்த்துனாங்க. மொத்தம் எத்தனை வந்துச்சு அப்படின்னா எட்டு வகையான சிகிச்சை முறைகள் தான் வந்தது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த டிசிஎம்ல இருக்கிற எட்டு ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ். அதனால தான் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து TCM அப்படின்னு ஒரே கேட்டகரி கீழே கொண்டு வந்தாங்க. சரி, இப்போ இந்த TCM அப்படின்ற இந்த ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனுக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபைவ் எலமெண்ட் அப்படின்ற அந்த அக்குபஞ்சருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் டிசிஎம்னு சொல்லக்கூடிய ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனுக்கும் மொத்தமாக எட்டு வகையான மேஜர் டிஃப்ரென்சஸ் இருக்குது. இது ஒவ்வொன்றையும் இப்போ டீட்டெயிலாக பார்ப்போம். முதல் டிஃப்ரென்ஸ் என்ன, முதல் வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சரில் நம்ம சுஜோக் Needle அப்படின்ற சிகிச்சை முறையை பயன்படுத்துவோம், டச் அப்படின்ற சிகிச்சை முறையை பயன்படுத்துவோம், சில பேர் வந்து ப்ரெஷர் அப்படின்ற அக்குப்ரெஷர் சிகிச்சை முறையும் பயன்படுத்துகிறோம். ஸோ இப்படி மூணு வகையான சிகிச்சை முறை தான் ஃபைவ் எலமெண்ட் அப்படின்ற அக்குபஞ்சர் மெத்தடில் இருக்குது. ஆனால் TCM சொல்லக்கூடிய ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனில் அக்குபஞ்சரே முதல் ஒரு வகையான சிகிச்சை, Moxibustion ஒரு வகையான சிகிச்சை, Cupping ஒரு வகையான சிகிச்சை, Electro Acupuncture அப்படின்றது ஒரு வகையான சிகிச்சை, Tui Na அப்படின்றது ஒரு வகையான சிகிச்சை, சீகாங் அப்படின்றது ஒரு வகையான சிகிச்சை, ஹெர்பல் அப்படின்றது ஒரு வகையான சிகிச்சை, டயட்ரி ரெக்கமெண்டேஷன் அப்படின்றது ஒரு வகையான சிகிச்சை. இந்த மாதிரி பன்னெண்டு உள்ளுறுப்புகள், பன்னெண்டு சக்தியோட்ட பாதைகள், இது எல்லாத்தையுமே இந்த எட்டு வகையான சிகிச்சை முறைகளை பயன்படுத்தி நம்மளால தூண்ட முடியும். ஸோ ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல அக்குபஞ்சர் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். ஆனால் டிசிஎம்ல அதே பன்னெண்டு உறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு வகையான சிகிச்சையை பயன்படுத்தி அதை ஸ்டிமுலேட் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான சிகிச்சை முறை தேவைப்படும். ஏன்னா எல்லா நோய்க்கும் ஒரே வகையான சிகிச்சை முறையை நம்ம பயன்படுத்தி குணப்படுத்துறதுன்றது ரொம்ப லேட் ஆகும். ஸோ ஒவ்வொரு சிகிச்சை முறையுமே ஒரு சில குறிப்பிட்ட நோய்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு டிசீஸுக்குமே இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான சிகிச்சை முறைகள் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறதுனால நம்ம பேஷண்ட்டோட Disease கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி இந்த டிசிஎம்ல இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் தெரப்பியை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இதுதான் ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் டிசிஎம்க்கு இருக்கிற முதல் வித்தியாசம். ரெண்டாவது டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சரில் ஒரே ஒரு ஃபிலாசபி தான் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். Five Elements அப்படின்ற அந்த ஃபிலாசபி, பஞ்சபூத தத்துவத்தை மட்டும் தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஆனால் டிசிஎம்னு சொல்லக்கூடிய ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனில் யின் யாங் பிலாசபி தான் இருக்கிறதுல மிகப்பெரிய பிலாசபி. ஃபைவ் எலமெண்ட்டுக்கு முன்னாடி உருவான ஆதி அப்படின்ற அந்த ஆரிஜின் பிலாசபி எதுனா யின் யாங் தான். இன்யாங்குடைய பரிணாம வளர்ச்சி தான் இந்த வைட்டல் சப்ஸ்டன்ஸும் ஃபைவ் எலமெண்ட்ஸும். ஸோ இப்படி மூணு வகையான அடிப்படை தத்துவங்களை உள்ளடக்குனது தான் TCM. நம்ம TCM ல பார்த்தா அந்த எட்டு வகையான சிகிச்சை முறைகளுக்குமே இந்த மூணு விதமான பிலாசபியுமே தேவைப்படும். இதுல இந்த வைட்டல் சப்ஸ்டன்ஸ்ன்ற பிலாசபி இருக்கு பாருங்க, இதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க TCM ல அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பிலாசபி. எட்டு வகையான TCM சிகிச்சை முறைகளுக்குமே இந்த வைட்டல் சப்ஸ்டன்ஸ் பிலாசபி கண்டிப்பா தேவை. அடுத்தது ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் TCM னு சொல்லக்கூடிய ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனுக்கு இருக்கிற மூணாவது வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல பன்னெண்டு உள்ளுறுப்புகளை பத்தி படிச்சிருப்போம், அதுல வரக்கூடிய நோய்களை பத்தி படிச்சிருப்போம், அதுக்கான புள்ளிகளை பத்தி படிச்சிருப்போம். ஆனா TCM ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு உள்ளுறுப்புகளை தாண்டி எக்ஸ்ட்ராடினரி ஆர்கன்ஸ்னு சில உறுப்புகள் எக்ஸ்ட்ராவா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆர்கனே வந்து பிரெயின், அதாவது நம்மளோட மூளை எப்படி உருவாகுது, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதுல என்னென்ன டிசீசஸ் வரும், அதை எப்படி நம்ம அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படின்னு பிரெயினை பத்தி தனியாக படிப்போம். இதே போல ஸ்பைனல் கார்டை பத்தியும் படிப்போம், பிளட் வெசல்ஸை பத்தியும் படிப்போம், போன் பத்தி தெரிஞ்சுக்கலாம், போனுடைய மேரோ எலும்பு மஜ்ஜையை பத்தி தெரிஞ்சுக்கலாம், பெண்களுடைய கர்ப்பப்பை மற்றும் இனப்பெருக்க உறுப்புகள் எல்லாத்த பத்தியுமே இதுல தெரிஞ்சுக்கலாம், ஆண்களுடைய ப்ராஸ்டேட்ன்ற அந்த கிளாண்டு, அப்புறம் டெஸ்டிஸ்ன்ற உறுப்பு, அந்த மாதிரி ஆண்களுடைய இனப்பெருக்க மண்டலத்தை பத்தி இதுல நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு, இது ஒவ்வொன்றிலுமே என்னென்ன டிசீசஸ் வரும், அதை எப்படி நம்ம அக்குபஞ்சர்ல ட்ரீட் பண்றது அப்படின்றத நம்ம எக்ஸ்ட்ராவா TCM ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க TCM ல. ஏன் இது எக்ஸ்ட்ராடினரி ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த உறுப்புகள் எல்லாம் நேரடியா பன்னெண்டு உள்ளுறுப்புகளுடைய கண்ட்ரோல்ல கிடையாது. இது எல்லாமே எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஸ்பெஷலான சக்தியோட்ட பாதையுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. அதே போல இந்த உறுப்புகள் எல்லாமே எசன்ஸ் அப்படின்ற அந்த மூலாதார சக்தியை அதிகமாக பயன்படுத்தி உருவான உறுப்புகள். ஸோ இதை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றதுக்குன்னு சில ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் டெக்னிக்ஸ் இருக்கு, சில ஸ்பெஷலான Points இருக்கு. அதனால தான் இது எக்ஸ்ட்ராடினரி ஆர்கன்ஸ் அப்படின்னு TCM ல சொல்றாங்க. ஸோ இதை பத்தியும் நம்ம டீட்டெயிலாக TCM ல தெரிஞ்சுக்கலாம். இதுதான் மூணாவது வித்தியாசம். அடுத்ததா ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் TCM க்கு இருக்கிற நான்காவது வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல நம்ம பன்னெண்டு பிரதான சக்தி ஓட்டை பாதைகள், பன்னெண்டு பிரைமரி மெரிடியன்ஸை பத்தி எல்லாருமே படிச்சிருப்போம். இது இல்லாம எக்ஸ்ட்ராவா சில பேர் ரென் சேனல், டியூ சேனல்னு சொல்லக்கூடிய கவர்னிங் வெசல், அப்புறம் கன்சப்ஷன் வெசல் அப்படின்னு ரெண்டு எக்ஸ்ட்ராவான சக்தி ஓட்ட பாதைகளை பத்தி படிச்சிருப்போம். மொத்தமாவே நமக்கு பதினாலு சக்தி ஓட்ட பாதைகளை பத்தி இந்த ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல தெரிஞ்சிருப்போம். ஆனா TCM னு சொல்லக்கூடிய ட்ரெடிஷனல் சைனீஸ் மெடிசன்ல மொத்தமா எழுபத்தி ரெண்டு வகையான சக்தி ஓட்ட பாதைகள் இருக்கு. மொத்தம் எழுபத்தி ரெண்டு மெரிடியன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க TCM ல. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஆறு கேட்டகரியா பிரிப்போம் இந்த எழுபத்தி ரெண்டு மெரிடியன்ஸையும். அதுல ஃபர்ஸ்ட் கேட்டகரியை நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச அதே பன்னெண்டு உறுப்புகளோட சக்தி ஓட்ட பாதை, அதுக்கு பேர் பிரைமரி மெரிடியன்ஸ்னு பேரு. இது நம்ம பாடியில எங்க இருக்குன்னா நம்மளோட நரம்புகளோட ஒட்டி இருக்கு இந்த மெரிடியன்ஸ் எல்லாமே.
இதே போல கியூட்டானியஸ் மெரிடியன்ஸ்னு அது ஒரு பன்னெண்டு சக்தி ஓட்ட பாதைகள் இருக்கு, அது நம்மளோட ஸ்கின்னில் இருக்கு. அடுத்தது சின்யூ மெரிடியன்ஸ் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு பன்னெண்டு சக்தி ஓட்ட பாதைகள் இருக்கு, அது வந்து நம்மளோட மசில்ஸ்ல இருக்கு. அடுத்ததா டைவர்ஜென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டு சக்தி ஓட்ட பாதைகள் இருக்கு, அது நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் உள்ளுறுப்புகளோட நேரடியாக தொடர்புல இருக்கு. அதே போல லியோ மெரிடியன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பதினாறு வகையான சக்தி ஓட்ட பாதைகள் இருக்கு, இது நேரடியாக நம்ம உடம்புடைய மிகப்பெரிய ரத்த நாளங்கள் பிளட் வெசல்ஸோட கனெக்ஷன்ல இருக்கு. அதே போல ஃபைனலா எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸ்னு சொல்லக்கூடிய ஸ்பெஷலான சக்தி ஓட்ட பாதை, இதுல எட்டு வகை இருக்கு. இதுல தான் நம்ம ரென் அண்ட் டியூ அப்படின்றதெல்லாம் வரும். ஸோ ரென் அண்ட் டியூ மாதிரியே இன்னும் ஆறு வகையான சக்தி ஓட்ட பாதை எக்ஸ்ட்ரா இருக்கு. மொத்தமா எட்டு வகையான எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸ் அப்படின்னு இதை நம்ம சொல்லுவோம். இதுதான் லாஸ்ட் கேட்டகரி. இது எங்க இருக்குன்னா நம்மளுடைய எலும்போட தொடர்புல இருக்கக்கூடிய சக்தி ஓட்ட பாதை. அந்த மீதி இருக்கிற அஞ்சு கேட்டகரிக்கும் இந்த எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸ்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெரிடியன்ஸ்ல இருக்கிறத விட இந்த வெசல்ஸ்ல சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட நூறு மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு மெரிடியன் சிஸ்டம் தான் இந்த எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸ் அப்படின்ற மெரிடியன் சிஸ்டம். ஸோ இந்த இடத்துல நம்ம மெரிடியன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு பதிலாக வெசல்ஸ் அப்படின்ற வார்த்தையை அதனால தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இப்படி டிசிஎம்ல மொத்தம் எழுபத்தி ரெண்டு வகையான மெரிடியன்ஸ் இருக்கு. இந்த செவன்டி டூ மெரிடியன்ஸும் என்னென்ன நோய்க்கு பயன்படுத்துறது, அது ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன Points, அதை ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கான டெக்னிக் என்ன, இந்த ஒவ்வொரு மெரிடியனும் பாதிக்கப்பட்ட அதனால வரக்கூடிய நோய் அறிகுறிகள் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம டிசிஎம்ல தெரிஞ்சுக்கலாம். இதே போல அடுத்ததா ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் டிசிஎம்க்கும் இருக்கக்கூடிய அஞ்சாவது வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல நம்ம முன்னூத்தி அறுபத்தோரு புள்ளிகளை பத்தி படிச்சிருப்போம். இந்த த்ரீ சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட்ஸுமே நம்மளோட பிரைமரி மெரிடியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு மெரிடியன்ல இருக்கக்கூடிய புள்ளி. ஆனா இதுவே டிசிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா அதே முன்னூத்தி அறுபத்தோரு புள்ளிகளோட சேர்த்தி அது இல்லாம எக்ஸ்ட்ராவா எழுபதுக்கும் மேற்பட்ட எக்ஸ்ட்ராடினரி Points அப்படின்னு ஒரு வகையான சிறப்பு கேட்டகரியான Points இருக்கு. இந்த எக்ஸ்ட்ராடினரி Points அப்படின்றது நம்மளோட பிரைமரி மெரிடியன்ல கிடையாது. நம்ம பிரைமரி மெரிடியன்லயே இல்லாத ஸ்பெஷலான எழுபதுக்கும் மேற்பட்ட புள்ளிகள் தான் எக்ஸ்ட்ராடினரி Points. இதையும் எக்ஸ்ட்ராடினரி Points அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்மளோட பிரைமரி மெரிடியன்ல இருக்கிற புள்ளிகளை விட இந்த புள்ளிகள் வந்து ஒரு படி மேல. பிரைமரி மெரிடியன்ஸ்ல உதாரணத்துக்கு ஒரு புள்ளியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த புள்ளியை நம்ம ஒரு நோய்க்கு பயன்படுத்தும் போது அந்த டிசீஸை கண்டிப்பா அந்த புள்ளியை வந்து சரி செஞ்சிடும். ஆனா அந்த Disease உருவானதுக்கான மூல காரணம் ரூட் காஸ் இருக்கு தானே, அந்த ரூட் காசை எல்லா பிரைமரி மெரிடியன்ல இருக்கிற புள்ளிகளும் ட்ரீட் பண்ணாது. சில புள்ளிகள் மட்டும்தான் ரூட் காசை டச் பண்ணும். ஆனா இந்த எக்ஸ்ட்ராடினரி Points எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசீஸையும் சரி செஞ்சு அந்த Disease உருவானதுக்கு எந்த ரூட் காஸ் காரணமா இருந்தாலும் சரி, எந்த உறுப்பு மூல காரணமா இருந்தாலும் பன்னெண்டு உறுப்புகளையுமே ட்ரீட் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த புள்ளிகள் தான் இந்த எக்ஸ்ட்ராடினரி Points. அடுத்ததா ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் டிசிஎம்க்கும் இருக்கக்கூடிய ஆறாவது வித்தியாசம் என்ன அப்படின்னா Diagnosis தான். நம்ம ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல ஒரு பேஷண்ட் வந்தால் அவங்களுக்கு என்னென்ன தொந்தரவு இருக்கு, உபாதைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்டு அவங்க கிட்ட தெரிஞ்சுப்போம். ஓ, இது இந்த உறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அப்ப இந்த உறுப்புல இருந்து நம்ம இதுக்கு Points எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுப்போம். வேற என்ன பண்ணுவோம், Pulse நாடி பார்த்தும் பரிசோதனை பண்ணுவோம். எந்த உறுப்பு பிரச்சனையா இருக்கு, எந்த உறுப்புல வெப்பம் அதிகமா இருக்கா, குளிர்ச்சி அதிகமா இருக்கா அப்படின்ற மாதிரி பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இப்படி Pulse டயக்னோசிஸும் இருக்கு. ஸோ இதுல இந்த Pulse டயக்னோசிஸை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல நாலே வகையான நாடி தான். Pulse வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, இல்ல Pulse ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல Pulse ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு, இல்ல Pulse ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல சொல்லக்கூடிய வெறும் நாலே வகையான பல்சஸ். ஆனா இதுவே TCM எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுலயும் Pulse Diagnosis இருக்கு. ஆனா இதுல இருபத்தி எட்டு வகையான பல்சஸ் இருக்கு. ஒவ்வொரு Pulse பொசிஷன்லையுமே ஒவ்வொரு எலமெண்ட்லையும் இருபத்தி எட்டு வகையை நம்ம வந்து நாடியை பிரிச்சு பார்க்கலாம். அதை வந்து basic pulses, superficial, middle, deep அப்படின்னு நாலு கேட்டகரியா இதை வந்து பிரிப்பாங்க. இதுல பேசிக் பல்சஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா மூணு வகையான பல்சஸ் இருக்கு டிசிஎம்ல. அதே போல சூப்பர்ஃபிஷியல் லெவல், அதாவது மேலோட்டமா தோல் அளவில் அழுத்தம் கொடுத்து பார்க்கறதுக்கு பேர் சூப்பர்ஃபிஷியல் Pulse. அந்த சூப்பர்ஃபிஷியல் லெவல்ல மட்டுமே ஏழு வகையான நாடியை நம்ம டிசிஎம்ல உணர முடியும். அதே போல மிடில் Pulse அப்படின்னா தசை அளவுல லேசா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பார்க்கக்கூடிய நாடிக்கு பேர் மிடில் Pulse. இந்த மிடில் லெவல்ல மட்டுமே பதினாலு வகையான பல்சஸை உணர முடியும் ஒவ்வொரு ஆர்கன்லயுமே. இதே போல டீப் Pulse அப்படின்னா நல்ல எலும்பளவுக்கு ஆழமா அழுத்தி ஸ்ட்ராங்கா ப்ரெஷர் கொடுத்து பார்க்குற Pulse பேர் டீப் Pulse. அந்த மாதிரி எலும்பளவுக்கு ஆழமா அழுத்தம் கொடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு உறுப்புலையுமே நாலு வகையான பல்சஸ் வந்து ஃபீல் பண்ண முடியும். இதுதான் மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா டிசிஎம்ல இருக்கக்கூடிய twenty eight types of pulses. இப்படி இந்த மூணு லெவலுமே நம்ம டிசிஎம்ல பார்க்கக்கூடிய முறையில மட்டும்தான் இருக்கு. நார்மலா பார்க்கக்கூடிய ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல சூப்பர்ஃபிஷியல் பல்ஸும் மிடில் Pulse தான் பார்ப்போம். ஆனா டிசிஎம்ல தான் சூப்பர்ஃபிஷியல், மிடில், டீப்னு மூணு லெவல்ல நம்ம Pulse பார்க்கறோம். அதே போல இந்த டிசிஎம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா Tongue Diagnosis இருக்கு. நம்ம ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல Tongue Diagnosis பெரும்பாலும் யாரும் வந்து படிக்கிறது கிடையாது. ஆனா டிசிஎம்ல கம்பல்சரி Tongue Diagnosis அப்படின்ற விஷயம் எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த டிசிஎம்ல வரக்கூடிய இந்த Tongue Diagnosis அப்படின்ற இந்த ஒரு வகையான பரிசோதனை முறை நம்ம டிசிஎம்ல இருக்க எட்டு வகையான சிகிச்சை முறைக்குமே தேவையான ஒண்ணு. ஸோ கண்டிப்பா இந்த Tongue டயக்னோசிஸும் எல்லாருமே வந்து டிசிஎம்ல வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ இந்த Tongue Diagnosis டிசிஎம்ல எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த Tongue டயக்னோசிஸ்ல மொத்தம் நூத்தி நாற்பது வகையான வித்தியாசங்களை நம்ம ஒரு பேஷண்டோட டங்கில் நம்மளால பார்க்க முடியும். அந்த நூத்தி நாற்பது வகையான வித்தியாசங்களையும் மூணு கேட்டகரியா பிரிக்கலாம். டங்கோடைய கலர், நாக்கோடைய நிறத்தை வச்சு மட்டுமே முப்பத்தி ஏழு வகையான டிஃபரன்சஸை நம்மளால பார்க்க முடியும். அதே போல நாக்கோடைய வடிவம், ஷேப்பு அண்ட் சைஸை வச்சு மட்டுமே எழுபத்தி மூணு வகையான டங்கை வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். அதே போல டங்கோடைய கோட்டிங், நாக்கோடைய அந்த மேலே படிஞ்சிருக்கிற படிவத்தை வச்சு மட்டுமே முப்பது வகையான நம்ம டங்கை டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். இப்படி நூத்தி நாற்பது வகையான டங்ஸ் இருக்கு நம்மளோட Tongue டயக்னோசிஸ்ல. இதுதான் TCM. ஸோ ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் டிசிஎம்ல இருக்கக்கூடிய டயக்னோசிஸ்க்கும் மேஜரான டிஃபரன்ஸே இந்த பல்ஸும் Tongue Diagnosis தான். இந்த மாதிரி இன்னும் பல வகையான Diagnosis மெத்தட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல இல்லாதது இந்த டிசிஎம்ல இருக்கு. உதாரணத்துக்கு ஐஸ் Diagnosis இருக்கு, நோஸ் Diagnosis இருக்கு, ஸ்கேல்ப் Diagnosis இருக்கு, ரெஃப்ளெக்ஸாலஜிலே Diagnosis இருக்கு, அதே போல சுஜோக்லையும் Diagnosis இருக்கு. இதே போல ஹியரிங் அண்ட் ஸ்மெல்லிங் Diagnosis இப்படின்னு பல வகையான Diagnosis மெத்தட் இருக்குது நம்ம டிசிஎம்ல. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக தெரிஞ்சிருந்தாதான் அது TCM.
இதே போல் நம்ம ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் TCM சொல்லக்கூடிய Traditional Chinese Medicine இருக்கிற ஏழாவது வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சரில் ஒரு அக்குபஞ்சர் புள்ளியை நம்ம தூண்டணும், அதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா அது மூணு விதமாக நம்ம ட்ரீட்மெண்ட் பயன்படுத்தலாம். ஒன்று நம்ம Needle பண்ணலாம், அதாவது சுஜோக் Needle பயன்படுத்தி ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். இல்லைன்னா டச் தெரப்பியை பயன்படுத்தி அந்த அக்குபஞ்சர் புள்ளியை தூண்டுவோம். இல்லைன்னா அக்குப்ரெஷரை பயன்படுத்தி அங்கே அக்குபஞ்சர் புள்ளியை தூண்டுவோம். இப்படி மூணு வகையான ட்ரீட்மெண்ட் மெத்தட் தான் இருக்குது ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சரில். ஆனால் இது TCM ல வந்து பார்த்தீங்கன்னா நீட்லிங் அப்படின்னு ஒரு சிகிச்சை முறை, மாக்சிபுஷன்ற சிகிச்சை முறை, Cupping சிகிச்சை முறை, எலக்ட்ரோ அக்குபஞ்சர்ன்ற இந்த நாலு வகையான பிரதானமான சிகிச்சை முறைகளை பயன்படுத்தி ஒரு அக்குபஞ்சர் புள்ளியை நம்மளால தூண்ட முடியும். ஸோ என்ன மாதிரி ஃபங்க்ஷன் அந்த பாயிண்ட்ல நம்ம ஆக்டிவேட் பண்ணணுமோ, எந்த நோயை குணப்படுத்தணுமோ அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் மெத்தடை சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா TCM ல மொத்தம் எட்டு வகையான சிகிச்சை முறை இருக்கு. அதுல நேரடியாக ஒரு அக்குபஞ்சர் புள்ளியவே தூண்டக்கூடிய சிகிச்சை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு வகையான சிகிச்சை முறை தான் நேரடியாக அக்குபஞ்சர் புள்ளியில நம்ம பயன்படுத்துவோம். ஸோ இப்போ இது ஒவ்வொன்றை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுல Needle அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நீட்லிங் டெக்னிக்ல டானிஃபிகேஷன், பேலன்ஸ், செடேஷன் மூணு வகையான ட்ரீட்மெண்ட் மெத்தட் இருக்கு. இப்போ இதில் ஒரு பாயிண்ட் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம், எல்யூ சிக்ஸ் அப்படின்ற பாயிண்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா எல்யூ சிக்ஸ்ன்ற புள்ளியை டானிஃபிகேஷன் மெத்தட்ல Needle பண்ணும்போது அந்த உறுப்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான குறைபாடுகள், இப்போ சீ கம்மியா இருக்கு, பிளட்டு கம்மியா இருக்கு, அதுல வந்து பாத்தீங்கன்னா எனர்ஜி ஃப்ளோ கம்மியா இருக்கு, அந்த ஆர்கன் ரொம்ப வீக்னஸா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த உறுப்பு வந்து சக்தி பெறும். அப்ப லங்ஸை வந்து டெஃபிஷியன்சியா இருக்கும்போது அதை எனர்ஜி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த எல்ஐ சிக்ஸ்ன்ற பாயிண்ட்டை டானிஃபை பண்ணா அது நடக்கும். அப்ப டானிஃபிகேஷன் அப்படின்ற நீட்லிங் டெக்னிக்கை பயன்படுத்தணும். அதே நுரையீரல் உறுப்பு ஏதோ ஒரு காரணத்தினால கன்ஃபியூஸ் ஆயிருக்கு, அதனுடைய எனர்ஜி ஃப்ளோ, அந்த சி மெக்கானிசம்னு சொல்லக்கூடிய எனர்ஜி ஃப்ளோ தப்பா வேலை பார்க்குது. சரி, அது தப்பா வேலை பார்த்தா என்ன மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இருமல், தொடர்ந்து ஒருத்தருக்கு என்ன காரணம்னே தெரியாம இருமல் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து ஒருத்தருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுட்டே இருக்கு சடனா, இது எல்லாமே திடீர்னு நுரையீரல் குழம்பி போய் தப்பா வேலை பார்க்குது, அதனோட சக்தி ஓட்டம் தப்பா வேலை பார்க்குது அப்படின்றது அதுக்கான அர்த்தம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும், அதிகப்படுத்தவும் கூடாது, கம்மி பண்ணவும் கூடாது, இந்த இடத்துல சமப்படுத்தணும். ஸோ அந்த சமப்படுத்துறதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் டெக்னிக் தான் இந்த பேலன்ஸ் அப்படின்ற சிகிச்சை முறை. இது எல்லா வகையான சிகிச்சை டெக்னிக்ஸ்லையுமே இருக்கு. Needle இருக்கு, மாக்ஸால இருக்கு, கப்பிங்ல இருக்கு, எலக்ட்ரோ அக்குபஞ்சர்ல இருக்கு. இங்க நம்ம எல்யூ சிக்ஸ் அப்படின்ற புள்ளியில நீடில பயன்படுத்தி இந்த பேலன்ஸ் மெத்தட்ல நம்ம பண்ணும்போது அந்த நுரையீரல்ல எந்த மாதிரி குழப்பம், கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும் அது எல்லாமே பேலன்ஸ் ஆகி நார்மலாகி உடனே அந்த இரும்பல், மூச்சு திணறல் எல்லாமே கண்ட்ரோல் ஆயிரும். இதே எல்யூ சிக்ஸ்ன்ற புள்ளியில செடேஷன் அப்படின்ற நீட்லிங் டெக்னிக் நம்ம பயன்படுத்தும் போது அந்த செடேஷன் எப்பெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நுரையீரல்ல ஏதாவது ஒரு சக்தி தேங்கிருச்சு, இல்ல பிளட்டு கிளாட் ஆயிடுச்சு, அங்க ஏதாவது ஒரு நோய் கிருமி வந்து அதிகமாக இன்ஃபெக்ஷன் பண்ணிருச்சு அப்படின்னா இதை எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு அதே எல்யூ சிக்ஸ்ன்ற புள்ளியை செடேஷன் டெக்னிக்ல பயன்படுத்தணும். இப்படி ஒரே ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட்டை நம்ம என்ன டெக்னிக்ல பயன்படுத்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த புள்ளி செயல்படும். இப்படி ஒவ்வொரு அக்குபஞ்சர் பாயிண்ட்டுமே டானிஃபிகேஷன் மெத்தடில் அதை ஸ்டிமுலேட் பண்ணுமா, பேலன்ஸ் மெத்தடில் ஸ்டிமுலேட் பண்ணுமா, செடேஷன் மெத்தடில் ஸ்டிமுலேட் பண்ணணுமா அப்படின்றது தான் TCM. சரி, இப்போ இந்த நீடில்லுமே வந்து பார்த்தீங்கன்னா பல வகையான Needle இருக்கு. காப்பர் Needle இருக்கு, கோல்டு Needle இருக்கு, சில்வர் Needle இருக்கு, ஸ்டெயின்லெஸ் Needle இருக்கு, பிளாஸ்டிக் Needle இருக்கு. இதுல நம்ம இன்னைக்கு நடைமுறையில நார்மலா ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல பயன்படுத்தக்கூடிய அந்த சுஜோக் நீடில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் அப்படின்ற அந்த வகையான நீடில்ஸ் தான். ஸோ இந்த ஸ்டெயின்லெஸ் மாதிரி இன்னும் காப்பர், கோல்டு, சில்வர், பிளாஸ்டிக்னு பல வகையான நீடில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசிஎம்ல இருக்கு. நோய்க்கு தகுந்த மாதிரி, தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த நீடில நம்ம சூஸ் பண்ணிக்கணும். இதே போல இந்த Needle வந்து பார்த்தீங்கன்னா சைசஸ் இருக்கு. அந்த சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீடிலோட சைஸ் பதிமூணு எம்எம்ல ஆரம்பிச்சு நூத்தி ஐம்பது எம்எம் லென்த் வரைக்கும் நீடிலோட சைசஸ் இருக்கு. அதாவது அரை சுண்ல ஆரம்பிச்சு ஆறு சுன், சிக்ஸ் சுன் சைஸ் லென்த் வரைக்கும் நீடில்ஸ் இருக்கு. இப்போ தேர்ட்டீன் எம்எம் அப்படின்னா அரை சுன், டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம்னா ஒரு சுன் Needle, ஃபார்ட்டி எம்எம் அப்படின்னா ஒன்றரை சுன், ஃபிஃப்டி எம்எம்னா ரெண்டு சுன், சிக்ஸ்டி எம்எம் அப்படின்னா ரெண்டரை சுன், செவன்டி ஃபைவ் எம்எம்னா மூணு சுன், ஹண்ட்ரட் எம்எம்னா நாலு சுன் லென்த்து, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம்னா ஃபைவ் சுன், ஒன் ஃபிஃப்டி எம்எம்னா சிக்ஸ் சுன் லென்த் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு மேலே இன்னும் லென்த்தான நீடில்ஸ் இருக்கு. ஆனா இன்னைக்கு உலகம் முழுக்க அதிகமாக பயன்படுத்துறது இந்த சைசஸ்ல இருக்கிற நீடில்ஸ் மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. இதையுமே தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தணும். ஸோ இப்போ மேலோட்டமா இருக்கக்கூடிய புள்ளிகள்ல அரைச்சுன் Needle பண்ணா போதும், கொஞ்சம் ஆழமா இருக்கிற புள்ளிகள்ல ஒரு சுன். இப்போ த்ரெட்டிங் நீட்லிங் டெக்னிக் அப்படின்னு ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் வழியா Needle செலுத்தி இன்னொரு அக்குபஞ்சர் புள்ளி வழியா நீடில வெளியே எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா seventy five mm, hundred mm, one twenty five mm சைஸான நீடில்ஸ்லாம் பயன்படுத்துவோம். இப்படி டெக்னிக்கு தகுந்த மாதிரி, தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த நீடிலோட சைஸஸை பயன்படுத்தி ட்ரீட்மெண்ட் பண்றது தான் TCM. இதே போல மாக்ஸாலையுமே டானிஃபிகேஷன், பேலன்ஸ், செடேஷன் அப்படின்னு மூணு வகையான ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸை நம்ம பயன்படுத்த முடியும். இதையுமே நோயோடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி எந்த டெக்னிக்கை பயன்படுத்தணும் அப்படின்றது நம்ம தான் சூஸ் பண்ணணும். அதே போல இந்த Moxa பயன்படுத்துறதுலையுமே ஜிஞ்சர் வச்சு Moxa காட்டுறது, கார்லிக் வச்சு Moxa காட்டுறது, சால்ட் வச்சு Moxa காட்டுறது, பெப்பர் வச்சு Moxa காட்டுறது, ஆஸ் Moxibustion, Cupping Moxibustion, இப்படி பல வகையான Moxibustion டெக்னிக்ஸ் இருக்கு. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான நோய்க்கு நம்ம பயன்படுத்துவோம். இப்போ ஒரு பேஷண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து யாங் எனர்ஜி உடம்புல ரொம்ப கம்மியாக இருக்கு அப்படின்னா சால்ட் Moxibustion பயன்படுத்துவோம். அதே போல் ஒரு நபருக்கு இன் எனர்ஜி ரொம்ப கம்மியாக இருக்குன்னா பெப்பர் Moxibustion பயன்படுத்துவோம். ஸோ இதில் எப்போ சால்ட் பயன்படுத்தணும், எப்போ பெப்பர் பயன்படுத்தணும், இதை எந்த புள்ளிகளில் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் தான் நம்ம டிசிஎம்ல படிக்கலாம். இதே போல் ஆஸ் Moxibustion பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி, ஒரு வீக்கம் இருக்கு, ஒரு கட்டி இருக்கு அப்படின்னா அந்த கட்டியை கரைக்கிறதுக்கு, அந்த வீக்கம் ஸ்வெல்லிங் இருக்குன்னா வீக்கம் குறையறதுக்குலாம் அந்த லோக்கல் ஏரியால ஆஸ் Moxibustion பயன்படுத்தலாம். இப்படி ஒவ்வொரு வகையான மாக்சிபூஷனும் ஒவ்வொரு வகையான கண்டிஷன்ஸ், ஒவ்வொரு வகையான நோய்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஸ்பெஷலாக பயன்படுத்தலாம். இதே போல் கப்பிங்லுமே வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையான Cupping டெக்னிக் இருக்கு. டானிஃபிகேஷன், பேலன்ஸ், செடேஷன் அப்படின்னு மூணு வகையான டெக்னிக் இருக்கு. இதுவும் நோய்க்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கணும் எந்த டெக்னிக்கை பயன்படுத்தணும்னு. இந்த கப்பிங்லுமே நிறைய வெரைட்டி ஆஃப் கப்பிங்ஸ் இருக்கு. Moving cupping, fire cupping, water cupping, ice cupping, wet கப்பிங்னு பல வகையான Cupping மெத்தட்ஸ் வந்து இருக்கு. இதுல மூவிங் Cupping வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல ஏதாவது சக்தி தேங்கிருச்சு, கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் இருக்கு, உடம்புல பிளட் ஸ்டாசிஸ் ஆயிருக்கு, அதனால ஃபுல் பாடியும் பெயினாக இருக்குன்னா மூவிங் Cupping பயன்படுத்தலாம். ஃபயர் Cupping வந்து யாங் டெஃபிஷியன்சிக்கு பயன்படுத்துறது. வாட்டர் Cupping ஐஸ் கப்பிங்கும் இன்டெஃபிஷியன்சிக்கு பயன்படுத்துறது. வெட் Cupping வந்து பிளட் ஹீட்டு இல்லை பிளட் ஸ்டாசிஸ் அப்படின்ற கண்டிஷனுக்கு பயன்படுத்துறது. இப்படி ஒவ்வொரு வகையான கப்பிங்குமே நம்ம டிசிஎம்ல ஒவ்வொரு வகையான நோய்க்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இதுக்கான புள்ளிகள், இதுக்கான ட்ரீட்மெண்ட் டெக்னிக்ஸ், டைமிங் எல்லாமே தனித்தனியாக நம்ம படிக்கிறது தான் TCM. ஃபைனலாக ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் TCM அக்குபஞ்சருக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசமே, ஒரு அக்குபஞ்சர் புள்ளியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த புள்ளியில என்னெல்லாம் படிக்கிறோம் அப்படின்றதான் கடைசியான வித்தியாசம். உதாரணத்துக்கு எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்ற பாயிண்ட்டை நம்ம ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல என்னெல்லாம் நம்ம படிப்போம் அப்படின்னா அந்த பாயிண்ட் என்ன கேட்டகரியில் வருது அப்படின்னு படிப்போம். இப்போ எர்த் பாயிண்ட் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வருது. அடுத்து அந்த புள்ளியோட லொகேஷன் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு படிப்போம். அடுத்தது அந்த புள்ளி என்ன அறிகுறிகளை சரி செய்யும், எந்த இண்டிகேஷன்ஸ்க்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு படிப்போம். இப்போ முட்டி வலின்ற பிரச்சனைக்கு பயன்படுத்தலாம், ஸ்டொமக்குக்கான ஒரு தூர புள்ளி அப்படின்னு படிப்போம். இவ்வளோ தான் நம்ம ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சர்ல ஒரு புள்ளியை பற்றி படிக்கிறது. டிசிஎம்னு சொல்லக்கூடிய Traditional Chinese Medicine ல ஒரு புள்ளி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புள்ளிக்கான சைனீஸ் நேம் என்ன, அதுக்கான இங்கிலீஷ் நேம் என்ன அப்படின்னு தனித்தனியாக நம்ம படிப்போம். ஏன் அப்படின்னா அந்த புள்ளிக்கு அந்த பேர் வச்சதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கு. உதாரணத்துக்கு எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்ற இந்த புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா லெக் த்ரீ மைல்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ் நேம். அதாவது இந்த புள்ளியில ஒருத்தருக்கு சிகிச்சை பண்ணா அவங்க மூணு மைல் தூரத்துக்கு முட்டி வலியே இல்லாம நடந்து போற அளவுக்கு அந்த முட்டிக்கு நல்ல சக்தி வரும் அப்படின்றதா இதுக்கான அர்த்தமே. அதனால இந்த புள்ளிக்கு அப்படி பேர் வச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு அக்குபஞ்சர் புள்ளிக்கும் பேர் இருக்கு. அந்த பேருக்கான விளக்கம் தெரிஞ்சாலே அந்த புள்ளியை எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது டிசிஎம்ல ஒவ்வொரு புள்ளிக்கும் லொகேஷன்ஸ் படிப்போம். டிசிஎம்ல ஒவ்வொரு புள்ளிக்கும் நீட்லிங் ப்ரொசீஜர் என்ன, எவ்வளோ டெப்த்தில் அந்த புள்ளியை Needle பண்ணலான்றது படிப்போம். அடுத்தது அந்த புள்ளியை எந்த மாதிரி நேரத்தில் அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற கான்ட்ரா இண்டிகேஷன் படிப்போம். அடுத்ததா இந்த ஒரு புள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா டிசிஎம்ல ஆறு வகையான கேட்டகரியில் வருது. இந்த ஆறு வகையான கேட்டகரிலையும் ஒவ்வொரு கேட்டகரியும் ஒவ்வொரு வகையான ஃபங்க்ஷன்ஸை செய்யும். அந்த ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸும் பல வகையான நோய்களை குணப்படுத்தும். அப்படி ஒவ்வொரு கேட்டகரியும் எந்தெந்த ஃபங்க்ஷன்ஸை செய்யுது, அது மூலியமா குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் படிக்கிறது தான் TCM. இதெல்லாம் போக ஃபைனலாக இந்த ஒரு புள்ளிக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ் இருக்கு, எந்தெந்த நோய்க்கு எப்படிப்பட்ட காம்பினேஷன்ஸை பயன்படுத்தணும் அப்படின்றதும் TCM தான். இப்படி ஒரு அக்குபஞ்சர் புள்ளியை பத்தி ஃபைவ் எலமெண்ட்ல நம்ம என்ன படிக்கிறோம், டிசிஎம்ல என்ன படிக்கிறோம் அப்படின்றத பத்தி நம்ம அடுத்ததா இன்னொரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போறோம். இதனுடைய கண்டினியூட்டி தான் அந்த வீடியோவும். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முடிச்சவங்க அந்த வீடியோவையும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம படிக்கிற ஃபைவ் எலமெண்ட் அக்குபஞ்சருக்கும் டிசிஎம்க்கும் என்ன வித்தியாசம், அதனோட அவசியம் என்ன அப்படின்றத அந்த வீடியோ பார்க்கும்போது தான் முழுமையாக புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மேலும் வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. ஸோ அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் நாங்கள் எப்போ அப்லோட் பண்ணாலும் அடுத்தது திரும்ப உங்களுக்கு தானாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். கூடவே உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நல்லது.